வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேர்டு அச்சா. அச்சா நிறைய தடவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களில் நிறைய பேருக்கு அதோட மீனிங்கும் தெரியும். பட் சில கான்டெக்ஸ்டில் அதோட மீனிங் கொஞ்சம் மாறி வரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அச்சா அப்படிங்கிறது நல்லது. இதுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வேர்டு, நல்லது. பஹத் அச்சா அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. சில எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இந்த பேனா நன்றாக உள்ளது. ஏ பென் அச்சா ஹை. ஏ இந்த, பென் பேனா, அச்சா ஹை நன்றாக உள்ளது. ஏ பென் அச்சா ஹை. பென் ஆண் பால்ங்கிறதுனால அச்சா ஹேன்னு வரும். ஏ பென் அச்சா ஹை. அடுத்தது, அவள் ரொம்ப நல்ல பெண். வ பஹத் அச்சி லட்கி ஹை. வ அவள், பஹத் ரொம்ப, அச்சி நல்ல, லட்கி பெண். வ பஹத் அச்சி லட்கி ஹை. லட்கி பெண்ணுங்கிறதுனால அச்சி லட்கின்னு வரும். அச்சான்னு வராது, அச்சி லட்கி ஹை அப்படின்னு வரும். இதே அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னா வ பஹத் அச்சா லட்கா ஹை. இந்த இடத்துல வ பஹத் அச்சி லட்கி ஹை. வ பஹத் அச்சி லட்கி ஹை. நல்ல செயல்களை செய். அச்சே காம் கரோ. அச்சே நல்ல, காம் செயல்கள், கரோ செய். காம் அப்படிங்கிறது செயல், செயல்கள் அப்படின்னு பன்மைக்கும் காம் தான். அதனால இந்த இடத்துல பன்மையாக இருக்கிறதுனால அச்சே அப்படின்னு வரும். அச்சா காம் அப்படின்னா ஒருமைக்கு, பன்மைக்கு அச்சே காம். அச்சே காம் கரோ, நல்ல செயல்களை செய். அச்சே காம் கரோ, அச்சே காம் கரோ. அடுத்தது, இந்த படம் நன்றாக உள்ளது. ஏ ஃபில்ம் அச்சி ஹை. ஏ இந்த, ஃபில்ம் படம், அச்சி ஹை நன்றாக உள்ளது. ஏ ஃபில்ம் அச்சி ஹை. இந்த படம் நன்றாக உள்ளது. ஏ ஃபில்ம் அச்சி ஹை. அகெயின் ஃபில்ம் வந்து பெண்பால், அதனால ஃபில்ம் அச்சி ஹை அப்படின்னு வரும். ஏ ஃபில்ம் அச்சி ஹை. காய்கறிகள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. சப்ஜியான் சுவாஸ்ய கே லியே அச்சி ஹை. சப்ஜி ஒருமை, சப்ஜியான் பன்மை. சப்ஜியான் சுவாஸ்ய அப்படின்னா ஆரோக்கியம், சுவாஸ்ய கே லியே ஆரோக்கியத்திற்கு, அச்சி ஹை நல்லது. சப்ஜியான் சுவாஸ்ய கே லியே அச்சி ஹை. சப்ஜிங்கிறது பெண்பாலாக கருதப்படுது, அதனால அச்சி ஹை அப்படின்னு வரும். காய்கறிகள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. சப்ஜியான் சுவாஸ்த கே லியே அச்சி ஹை. சப்ஜியான் சுவாஸ்ய கே லியே அச்சி ஹை. அடுத்த கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்கிறது, ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி. அச்சாக்கு சரி, ஓகே அப்படின்னு சொல்கிறது. சென்டென்சஸ் பார்க்கலாம்.
சரி, நான் அதை உனக்காக செய்கிறேன். அச்சா मैं तुम्हारे लिए वह करूँगा. அச்சா சரி, मैं நான், தும்ஹாரே லியே உனக்காக, வ அதை, கருங்கா செய்கிறேன். அச்சா मैं तुम्हारे लिए वह करूँगा. யாராவது ஒரு வேலையை சொன்னால் உனக்காக செய்கிறேன் சரி அப்படின்னு நம்ம ஒத்துக்கிறோம். அதுக்காக அந்த இடத்துல அச்சா मैं तुम्हारे लिए वह करूँगा அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல அச்சாவோட மீனிங் சரின்னு வரும். அச்சா मैं तुम्हारे लिए वह करूँगा, சரி நான் அதை உனக்காக செய்கிறேன். அச்சா मैं तुम्हारे लिए वह करूँगा. சரி, எனக்கு இப்போது புரிந்தது. அச்சா अब मैं समझ गया. அச்சா சரி, அப் இப்போது, மே நான், எனக்கு, சமஜ் கயானா புரிந்தது. அச்சா அப் மே சமஜ் கயா. சில டைம் நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு யாராச்சும் ட்ரை பண்ணுவாங்க. அப்போது இப்போ எனக்கு புரிஞ்சது சரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல அச்சாங்கிற வேர்டுக்கு மீனிங் வந்து சரின்னு மாறும் இந்த கான்டெக்ஸ்டில். அச்சா அப் மே சமஜ் கயா. இதே பெண்ணாக இருந்ததுன்னா அச்சா அப் மே சமஜ் கை, சரி எனக்கு இப்போது புரிந்தது அப்படின்னு தமிழில் நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் சொல்லுவோம். ஹிந்தியில் அச்சா அப் மே சமஜ் கயான்னு ஆண், அச்சா அப் மே சமஜ் கை பெண். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறதுக்காகவும் அச்சா யூஸ் பண்ணலாம். நம்ம ஆச்சரியமோ எக்ஸைட்மெண்ட் இருந்தாலோ அச்சா அப்படின்னு யூஸ் பண்ணுறது. அதே சென்டென்சஸ் மூலமாக பார்த்தோம்னா, ஓ அவள் வெளிநாடு போகிறாளா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அதே ஹிந்தியில் சொல்கிறது அச்சா வ விதேஷ் ஜா ரஹி ஹை. அச்சானா ஓ, வ அவள், விதேஷ் வெளிநாடு, ஜா ரஹி ஹை ஜானானா போகிறது, ஜா ரஹி ஹை போகிறாளா கேள்வியாக வருது. அச்சா ஓ அவள் வெளிநாடு போகிறாளா, வ விதேஷ் ஜா ரஹி ஹை, இது ஒரு எக்ஸைட்மெண்ட்டை குறிக்குது, இல்லை ஒரு ஆச்சரியத்தை கூட குறிக்கலாம். அச்சா வோ விதேஷ் ஜா ரஹி ஹை. அடுத்தது ஓ அவனுக்கு வேலை கிடைத்து விட்டதா, அச்சா உசே நௌகரி மில் கை. அச்சானா இந்த இடத்துல ஓ அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தையோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டையோ வெளிப்படுத்துறதுக்காக. உசே அவனுக்கு, நௌகரி வேலை, மில்கை கிடைத்து விட்டதா, அச்சா உசே நௌகரி மில்கை அவனுக்கு வேலை கிடைத்து விட்டதா. அப்போ இந்த இடத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட் சொல்கிற மாதிரி அச்சா உசே நௌகரி மில்கை அப்படின்னு சொல்கிறது.
ஓ, அவள் வீடு திரும்பி வருகிறாளா? அச்சா वो घर वापस आ रही है. அச்சா இந்த இடத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆச்சரியத்தை குறிக்குது. ஓ அப்படின்னு. ஓ அவள், கர் வீடு, வாபஸ் திரும்பி வர்றது. ஆனா அப்படின்னா வர்றது, ஆ ரஹி ஹ அப்படின்னா வருகிறாளா. அச்சா वो घर வாபஸ் ஆ ரஹி ஹ. ஓ அவள் வீடு திரும்பி வருகிறாளா. அச்சா वो घर வாபஸ் ஆ ரஹி ஹ. நீண்ட நாள் வராமல் இருந்து திடீர்னு வரும்போது நம்மளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும், அதுக்காக அப்படி கேட்கறது. அச்சா वो घर வாபஸ் ஆ ரஹி ஹ. அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சாவை அப்படியா அப்படின்னு கூட கேட்கறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஷின் மார்க்கோட வருது, கேள்வியாட்டா. அப்படியா, அச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு. அவன் தன் லேப்டாப்பை தொலைத்து விட்டான் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தரோட ரெஸ்பான்ஸ் அப்படியா. அதை ஹிந்தியில் சொல்லணும்னா உஸ்னே அப்னா லேப்டாப் கோதியா. அதுக்கு ஆன்சராக கேட்கறது அச்சா அப்படியா. உஸ்னே அவன், அப்னா தனது, லேப்டாப், கோனானா தொலைக்கிறது, கோதியா அப்படின்னா தொலைத்து விட்டான். உஸ்னே அப்னா லேப்டாப் கோதியா, அவன் தனது லேப்டாப்பை தொலைத்து விட்டான். உஸ்னே அப்னா லேப்டாப் கோதியா அப்படின்னா தமிழில் கேட்கும்போது அப்படியா அப்படின்னு கேட்கறதுக்கு ஹிந்தியில் அச்சா. பணம் எனக்கு முக்கியமில்லை. அப்படியா. पैसे मेरे लिए महत्वपूर्ण नहीं है. அச்சா. இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, பணம் பேசா, மேரே லியே எனக்கு, மஹத்வபூர்ண அப்படின்னா முக்கியம், மஹத்வபூர்ண நஹி ஹே அப்படின்னா முக்கியம் இல்லை. அப்படியா அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் அச்சா அப்படின்னு. இப்போ இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஒருத்தர் வந்து சொல்கிறத இன்னொருத்தர் நம்பலை அப்படிங்கும் பட்சத்தில், இப்போ பணம் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுமே நம்ம அவர்கிட்ட ஓ அப்படியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. பேச மேரே லியே மஹத்துவபூர்ண நஹி ஹே, அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது, இருந்தாலும் அச்சா அப்படியா அப்படின்னு ஒரு டோனில் நம்ம கேட்போம், அதுக்காக யூஸ் பண்ணுறது அச்சா. இந்த சென்டென்ஸ் பாருங்க, நான் யாரையும் தொந்தரவு செய்வதில்லை. அப்படியா. இப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க நான் யாரையும் தொந்தரவு செய்வதில்லை, அப்போ நம்ம அப்படியா அப்படின்னு சாதாரணமாக கேட்போம். மே கிசி கோ பரேஷான் நஹி கர்த்தா. மே நான், கிசி கோ யாரையும், பரேஷான் தொந்தரவு, பரேஷான் நஹி கர்த்தா தொந்தரவு செய்வதில்லை.
அப்படியா அப்படின்னு நம்ம கேட்குறோம், அச்சா அப்படின்னு கேட்குறது. இதே அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா, அவங்க யாரையும் தொந்தரவு செய்யவதே இல்லை அப்படின்னு சொல்கிறது தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, ஓ அப்படியா அப்படின்னு கேட்கறக்கு அந்த டோனே மாறிடும். அச்சா நீயா தொந்தரவு செய்யறதில்ல அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். மே கிசி கோ பரேஷான் நஹி கர்த்தா, அச்சா அப்படின்னு கேட்குற மாதிரி. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா அச்சா அப்படின்னு சொல்கிறதுக்கே அச்சா அப்படின்னு இழுத்து சொல்லுவோம். அந்த இழுத்து சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்தை ஒருத்தர் ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருப்பார், நம்மளுக்கு புரியாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரியும். அப்படியா அப்படின்னு நம்ம தமிழில் கேட்குற மாதிரி அச்சா அப் சம்ஜா இப்போ தான் புரியுது அப்படிங்கிற மாதிரி. சில டைம் அவசர அவசரமாக சொல்லணும் அப்படின்னா அச்சா டீக்க சரி ஓகே அப்படிங்கிறது. அப்புறம் சில விஷயம் சொல்லும்போது அச்சா அச்சா சரின்னு ஒத்துக்கிறோம் இல்லையா, அதுக்கு அச்சா அச்சா சரி சரி அப்படின்னு சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ் கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கங்க. அப்போ நான் போடுற வீடியோவோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.